கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். குடிக்கு அடிமையாயிட்டவங்க விடுதலை அடைய முடியுமா? என்னுடைய பயிற்சினாலெல்லாம் விடுதலை அடைய வேண்டியதில்லை. பேசினாவே அடைஞ்சிடலாம். அதுக்கெல்லாம் பயிற்சியெல்லாம் தேவையில்லை. ஒரு ஒரு அவசியமாக வந்து பயிற்சி மட்டும் கற்றுன்னு போனால் அடைய முடியாது, குடியை விட முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டால் மேலும் அவரை ஊக்கப்படுத்திடும். குடிக்கலாம் போல் சுதந்திரமான மனிதனாக மாறும்போது மனிதன் எதையும் செய்ய தயாராகிடுவான். ஒழுக்கம் கடந்த ஒரு சிந்தனை வந்துடும். குடிக்கிறதுக்கு அடிப்படை காரணம் பார்க்கணும், வயசு, செக்ஷுவலாக அவருக்குள்ளே உள்ள இருக்கிற பிரச்சனைங்க இருக்கும். பெரும்பகுதி மனிதர்களுக்கு காமம் சார்ந்த சிந்தனை, காமம் சார்ந்த பிரச்சனை தான் நிறையா. சிக்மண்ட் ஃப்ராய்ட்லாம் அதை சொல்லிட்டாரு. ஏன்னா அவன் வந்து மெடிக்கல் சைக்காலஜி அவன் வந்து அப்படி தான், லேப் தான் வந்து அவன் அதை வச்சுன்னு செக்ஸ் தான் பிரச்சனைன்ட்டு அது நிறைய தீர்வும் சொல்லிக்கிறாங்க. இப்போ சைக்காட்ரிஸ்ட்டுங்கெல்லாம் மாத்திரையும் கொடுக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க தூங்குறதுக்கு அந்த மாதிரிலாம். அவர் போதையை ஏன் விரும்புகிறாருன்னு ஒரு காரணம் இருக்கும். கனவு காணுவார், குடிக்கலன்னா பல்லு கச்சிப்பார், நாக்கு இச்சிடும். ஆல்கஹால் உள்ளே போய் பழகிச்சுன்னா ரத்தம் அந்த தின்னா ஓடும். அப்போ தான் அவர் வந்து பிரிஸ்காக இருப்பார். குடிக்கலன்னொடனே ஏதோ பலத்தெல்லாம் எழுந்த மாதிரி ஆகிடுவார். ஏன்னா ரத்தத்தோட அளவு குறைஞ்சிரும். சாராயம் குடித்த உடனே நீங்கள் ரத்தத்தோட அது கலக்கும், உங்களுக்கு ரத்தத்தை இன்பேலன்ஸ் பண்ணும். நீங்கள் குடித்த உடனே கொஞ்சம் பேலன்ஸ்ட் ஆகிடுவீங்க. பவராகிற மாதிரி ஃபீல் பண்ணுறதுக்கு காரணம் உங்கள் 5 லிட்டர் ரத்தத்தை கூட இந்த சாராயமும் கலந்த உடனே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகிடும், நல்லா ஓட ஆரம்பிக்கும். சாராயத்தில் குளுக்கோஸ் அதிகம், மூளையை பூஸ்ட் பண்ணி விட்டுரும். அம்மா நான் தான் இந்த உலகத்தில் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அப்படி அந்த மாதிரி அவர் சாராயத்துக்கு அந்த அளவுக்கு ஊறி போயிட்டு இருந்தார் அப்படின்னா மேனேஜ் பண்ணுறாரு மற்றவங்களுக்காகலாம் இதெல்லாம் சொல்கிறாங்கன்னு. 10 நாள், 15 நாள், 30 நாள், சில பேர்லாம் 6 மாதம்லாம் இருப்பாங்க. ஆல்மா குடிக்க ஆரம்பிப்பாங்க, குடிச்சினே இருப்பாங்க. வாந்தி எடுத்து சேத்துல ஊந்துட்டு போகிறது எல்லாம் நடக்கும். ஆல்மா குச்சி கிச்சி தெளிவாகி வெளியே வருவாங்க. திரும்ப ஒரு 3 மாதம் குடிக்காமல் இருப்பாங்க, 2 மாதம் குடிக்காமல் இருப்பாங்க, திரும்ப குடிப்பாங்க. ஏன்னா அந்த அந்த பவர்லாம் குறைஞ்ச உடனே அப்படி ஆகிடும். ஸோ குடிக்காமல் விட்டுட்ட உடனே குளுக்கோஸ் அதிகமாகிற பொருளாக சாப்பிட்ணும். உதாரணத்துக்கு கரும்புச்சாறு, குளுக்கோஸே கூட டைரெக்டாக சாப்பிட்லாம். சாப்பிட்றது ஆல்கஹால் வேறு ஃபார்மேட்லாம் விற்கிறாங்க. மாத்திரையெல்லாம் அதுதான், எல்லா மாத்திரையும் ஆல்கஹால் கண்டென்ட்டு தான் இருக்கும் மேக்ஸிமம். அதனால் நீங்கள் வந்து வெறும் சாராயம் குடிச்சா தான் ஆல்கஹால்லாம் நினச்சிக்காதீங்க. 10 காசு 5 காசெல்லாம் மாத்திரை வந்துச்சு. மாத்திரை பொறுத்து உங்கள் காதெல்லாம் மறந்துடும், உங்கள் மெலிஸ் தோலெல்லாம் மறந்துடும், காணாமல் போயிடும் அந்த மாத்திரை போட்ட உடனே. அப்படி இருப்பாங்க, அப்படியே உலகமே தெரியாத மாதிரிலாம். அது மாதிரிலாம் ஆயிடுச்சு. இந்த ஃபயர் எல்லாம் கொளுத்திட்டாங்கன்னா உடம்பெல்லாம் எரியும் இல்லை, அதனால் அந்த உடம்பை மறக்கிறதுக்காக மாத்திரை இங்கே கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அதை இவங்க போதை மாத்திரையாக யூஸ் பண்ணிப்பாங்க.
மெடிக்கலி அவங்க கண்டுபிடிச்சது வேறு ஒரு காரணத்துக்கு, இவங்க வந்து அதை வந்து மாத்திரை ஆகிடுவாங்க. இந்த எரேசர்லாம் இருக்குது, அதெல்லாம் கூட சாப்பிட்ற குழந்தைங்களாம் இருக்குது. இந்த ஒயிட் கலரில் ஒயிட்னர்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் சாப்பிட்ற குழந்தைங்களாம் இருக்குது. நக்கும் போதை வந்து பல இடத்துல இருக்குது. அதனால் போதைக்கு அடிமையாயிட்டவங்கன்னா கொஞ்சம் பேசி தான் சரி பண்ணணும், உபதேசத்தால் அதை சரி பண்ண முடியாது. பட் பேசணும், அவங்கள கூட கவுன்சிலிங் தேவைப்படும் அவங்களுக்கு. யார் இல்லை யாருக்குன்னா நீங்கள் பேசி சரி பண்ணலாம். பட் அவர் உடம்பு உடல் ரீதியாக ஒரு ஆரோக்கியம் அப்படின்லாம். ஒரு படம் ஒன்று வந்தது, கமலஹாசன் படம். போதைக்கு அடிமையாயிட்டு இருப்பார், நிரோஷா நடிப்பாங்க அதில். அது வந்து போதை இருந்து வெளியே வரணும்னா காமம் சார்ந்த ஒரு செயலில் ஈடுபட்டார்னா வந்துடுவார்னு. இன்னும் படம் பேர் வந்துட்டேன் நான். சூரசம்ஹாரம் இந்த மாதிரிலாம் இருக்குது. போதைக்கு அடிமையாயிட்டவங்களுக்கு வேற ஒரு வழி தான் பண்ண முடியும். பட் பேய் ஓட்டிடலாம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.